அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பாட்டல்ல பாதி போயிட்டே இருக்குது ஐயா ஒரு கட்டிங்க அளவுக்கு வேஸ்டா போச்சு ஐயா அண்ணே ஓத்துட்டீங்கல்ல இப்போ அளவு பெரிய இவன் எந்த ஒரு காரணா இருப்பான் பிரிச்சுட்டேன் இப்ப இப்படி அண்ணே எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குண்ணே ஆஹா அப்போ மறுபடியும் பாட்டலில் ஊற்றணுன்ற ஆமண்ணே ரெண்டு மூணு சொட்டு அதிகமாக போனதுக்கு யோசிக்கிறான் ஆனால் கீழே இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறான் ஐயா இதுதான் குடியாரங்கக்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம் சரி மறுபடியும் பாட்டலில் ஊற்றுவோம் இந்த தடவை எவ்வளோ வேஸ்ட்டாக போக போகுதுன்னு தெரியலையே ஐயா ஆஹா சரக்காலையே பாதி டேபிளை கழுவி விட்டாச்சு ஐயா இப்பப்பா கரெக்டாக இருக்கா போங்கண்ணே உங்களுக்கு அளவே பிரிக்க தெரியல நான் பிரிக்கிறேன் பாருங்க ஆஹா முக்கா டேபிளை கழுவி விட்டுட்டான ஐயா யோ மறுபடியும் பாட்டிலில் ஊற்றுறேன்னு சொல்லி குவாட்டருக்கும் கம்மியாக்கிட்டியா ஆ ஆஃப் வாங்கி அளவாக ஊற்றுறேன் அளவாக ஊற்றுறேன்னு அதை குவாட்டராக மாற்றிட்டான ஐயா இப்போ பாருங்க கரெக்டாக இருக்கானு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைனா இதையும் பாட்டிலில் ஊற்ற சொல்லுவோம் எப்பா சரியாக தான் பண்ணியிருக்க கரெக்டாக இருக்கு இல்லைண்ணே எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது ஆஹா குரங்கு அப்பத்த பங்கு போட்டு கதையாக ஆகிடுச்சையடா அண்ணே மொத்தமும் கீழே ஊற்றிடுச்சுண்ணே ஆஹா ரெண்டு ஆஃப் வாங்கி ஒரு ஆஃப் ஏற்கனவே அடிச்சுட்டு இன்னொரு ஆஃபில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டேபிளை கழுவி விட்டுருக்கான் இவன் எதுக்கு நம்மளை கிளாஸும் சைடிஸும் வாங்கிட்டு வர சொன்னான் நாமளும் போய் வாங்கிட்டு வந்தோம் ஐயா இவனை பொண்டாட்டி மட்டும் பொழந்தது பத்தாது குளுந்தையாலும் செத்து பொலந்துருக்கணும் ஆமா அண்ணே இன்னொரு ஆஃப் வாங்கிட்டு வாங்க ஆஹா மறுபடியும் ஆஃப் வாங்கிட்டு வர சொல்றானே ஐயா ஏன் அதையும் பங்கு பிரிக்கிறேன்னு டேபிளில் கழுவி விடுறதுக்கா போங்கண்ணே போய் வாங்கிட்டு வாங்கண்ணே நான் பாட்டுக்கு தானே உக்காந்துருந்தேன் என்ன கூப்பிட்டு ஒன்னா சேர்ந்து சரக்கு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வேலையும் வாங்கிட்டு சரக்கையே குடிக்க விடாம பண்ணிட்டு உங்களுக்கு தான் சரியா அளவு பிடிக்க தெரியலையே ஆஹா குடிக்கிறதுக்கு முன்னாடியே தான் பிரச்சனை வருதுன்னு சொன்னோம் இப்போ அது நமக்கே வந்துருச்சு ஓசி சரக்குக்கு ஆசைப்பட்டது நம்ம தப்பு தான் பேசாமல் இருக்கிற காசில் ஒத்து நான் அப்பளம் ஒரு குவார்ட்ரை வாங்கி குடிச்சிட்டு போயிருக்கணும் சரிண்ணே நானே போய் சரக்கு வாங்கிட்டு வரேன் ஆஹா நம்மளை போகவும் மாட்டேன்றானே ஐயா ஆசை காட்டி ஆசை காட்டி அப்படியே உட்கார வைக்கிறானே இங்கே பாருப்ப நீ சரக்கு வாங்கு ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன்னு இனிமே சரக்கு வாங்குறதா இருந்தால் ரெண்டு குவார்ட்ரு வாங்கு உனக்கு ஒரு குவாட்ரு எனக்கு ஒரு குவார்ட்ரு புரிஞ்சதா சரிங்கண்ணே அப்பாடா ஒத்துக்கிட்டான் ஆனா ஒரு கண்டிஷன் என்ன அது பதிலுக்கு பதில் கண்டிஷன் போடுறான் ஆனா என்ன கண்டிஷன் நம்ம ஒரு ஒரு குவாட்டரை தான் பிரித்து பிரித்து குடிக்கணும்